அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து மலர்விழி. Jothidamum Malar Maruthuvamum என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய முதல் நன்றிகள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான ஸ்தல விருட்சங்களும் நட்சத்திரங்களின் குணங்களும் அதற்கான மலர் தீர்வுகளும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து அஸ்வினி அப்படின்னு நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அதிதேவதை சரஸ்வதியாகவும், அப்புறம் வந்து அஸ்வினி குமாரர்கள் மருத்துவத்தை இந்த ஒரு கொண்டு வந்த அஸ்வினி குமாரர்களையும் இது சொல்லுதுங்க. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, அதாவது இரட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய நட்சத்திரங்களாகவும், ரொம்ப கல்விமான்களும் மருத்துவர்களும் அப்புறம் வந்து செவிலியர்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குது. அதாவது தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இதில் பிறக்கிறதே உண்மையிலே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்க தந்தைக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை இங்கே வெளிப்படுத்துதுங்க. அதாவது தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ளவர்களை இங்கே இந்த அஸ்வினி நட்சத்திரம் அடையாளப்படுத்துது. சித்தர் சீவசமாதி வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியான விஷயமாக இருக்குதுங்க. குருமார்கள், பெரிய மனிதர்கள், தந்தை இவர்களோட சொல், இவர்களோட வழிகாட்டலின்படி வாழக்கூடியவர்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்தில் இது மற்ற நட்சத்திரங்களை விட இந்த நட்சத்திரம் வந்து இருக்கும் இல்லாமலும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை அதிகமாக வெளிப்படுத்துகிறாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதாவது சுத்தமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து இந்த அஸ்வினியில் இருக்காங்க. எந்த சுத்தமுமே இல்லாமல் அந்த சுத்தம் சார்ந்த விஷயங்கள் கவனமே வைக்காத ஒரு சிலரும் இருக்க தான் செய்கிறாங்க. அதே போல் பற்களும் அப்படிதான். பல் நல்லா ஜொலிக்கக்கூடிய பற்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு பல்லை பற்றி கவனமே இல்லாமல் ரொம்ப அழுக்கு பிடிச்சி அதை நம்ம காரப்படியக்கூடிய பற்களாகவும் அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவுல கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க அஸ்வினிக்காரவங்களா இருக்காங்க. உணவு கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இருக்கிறவங்களும் அஸ்வினியில் இருக்கிறவங்க இருக்காங்க. அப்புறம் நிறைய பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கக்கூடியவங்க அஸ்வினியில் இருக்கிறாங்க. ரொம்ப உடல் பருமனாக இருக்கக்கூடியவங்களும் அஸ்வினியில் இருக்காங்க. வாழ்க்கை துணை இல்லாமல் என்னை வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி வாழ்க்கை துணையோட சுகபோகமாக வாழக்கூடியவங்களும் அஸ்வினியில் இருக்காங்க. வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு ஈகோனால, அதாவது ஈகோ, கர்வம், இது இது மாதிரியான விஷயங்கள்ல வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ம மனிதர்களும் இருக்காங்க. மிகவும் பேராசக்காரவங்களாகவும் அஸ்வினியில் இருக்காங்க. தாராளத்தன்மை கொண்டவங்களாகவும் அஸ்வினியில் இருக்காங்க.
அதாவது ரொம்ப கஞ்சனா இருக்கக்கூடியவங்க, கஞ்சத்தனம் பண்ணக்கூடியவங்க, எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்கக்கூடியவங்களும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய உடைகள் மட்டுமே உடுத்த உடை உடை மேலே ரொம்ப கவனமாக இருந்து புதிய உடைகள் மட்டுமே உடுத்தக்கூடியவங்களும் அஸ்வினியில இருக்காங்க. அதே நேரத்தில் உடையை பற்றி எந்த ஒரு கவனமுமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காங்க. கடின உழைப்பாளிகளும் அஸ்வினியில தான் இருக்காங்க. படு சோம்பேறிகளும் அஸ்வினி நட்சத்திரத்துல தான் இருக்காங்க. அப்புறம் போதைக்கு அடிமையாகிறவங்களும் அஸ்வினியில இருக்காங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே இல்லை, நான் எ எதுவுமே எடுத்துக்க மாட்டேன், டீ காப்பி கூட நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் அஸ்வினியில தான் இருக்காங்க. இது முதல் நட்சத்திரம். முதல் நட்சத்திரமா இருக்கு. அந்த இடத்துல சூரியன் உச்சமாகிறாரு. அது மேஷ வீடு, மேஷத்துல செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியா இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த அஸ்வினி முதல் நட்சத்திரமா இருக்கிறதுனால ரொம்ப இன்னசென்ட்டான குணங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பேர் அறிவாளராக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. காரணம் சரஸ்வதி தான் அதிதேவதையா இருக்கிறதுனால. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த குணம் மேலோங்கி இருக்குது, எந்த குணம் அவங்கள வந்து பலவீனப்படுத்துது அப்படிங்கிறத விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அதாவது இன்னசென்ட்டாகவும் இருக்காங்க, உள்ளொடுங்கின தன்மையும் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். அஸ்வினி அப்படின்னு சொல்றது கேதுவோட நட்சத்திரம். அதனால உள்ளொடுங்கும் தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தனிமை விரும்புகிறவங்க, எனக்கு தொந்தரவு பண்ணாதீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் அஸ்வினியில் இருக்காங்க. ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி பாடி உடம்ப வந்து ஃபிட்டாக வச்சுக்கக்கூடியவங்க அஸ்வினியில் இருக்காங்க. ஜிம்முக்கே போகாமல் தொலை பொல பொலன்னு இருக்கிறவங்களும் அஸ்வினியில் தான் இருக்காங்க. நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், இது எனக்கு பிடிக்காது, இது வேண்டாம், நான் வந்து பியூர் வெஜ்ஜு அப்படி தான் இருப்பேன், நான் வெறும் ப காய்கறிகள் மட்டும், பச்சை காய்கறிகள் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. எதை வேணாலும் நான் சாப்பிட்டு நான் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த அஸ்வினியில் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரியான குணங்கள் இருக்கும்போது இதோட பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையை பிரிகிறதும் இவங்களுடைய முதல் இதே வந்து உடல் சார்ந்த விஷயங்கள் தான். உடம்ப மேஷம் அப்படின்னா உடல் அப்படின்னு அர்த்தம். உடல் சார்ந்த விஷயங்கள்ல தான் இவங்களுடைய நல்ல கெட்ட விஷயங்கள் எல்லாமே ஆரம்பிக்கும். சரியான வாழ்க்கை துணை அமையுது அப்படின்னாலே இவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக போகும். வாழ்க்கை துணை சரியாக அமையலை அப்படின்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளும் மன இறுக்கத்தையும் தனிமையையும் அவங்க அனுபவிக்கிறாங்க. இதில் அதிகமாக பலவீனம் அப்படின்னு பார்க்கக்கூடியது அவசரம் இதுக்குள்ளே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் அவசரம் ரெண்டுமே இருக்கும். அவசரமும் இருக்கும், பொறுமையும் இருக்கும். பொறுமையாக இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க, அவசரப்படுறவங்களும் இருக்காங்க. இப்போ அவசரப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு இந்த இம்பேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலர் மருத்துவம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க.
சோம்பேறியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அது ஸ்க்ளாரந்தஸ் அப்படிங்கிற அந்த ரேவதியில் இருக்கக்கூடிய அந்த சாயல் இங்கே வந்து விழுந்திருக்கும். அதாவது ரேவதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ளாரந்தஸோட கேரக்டரை வெளிப்படுத்தும். அப்புறம் செஞ்சுக்கிறேன் அப்புறம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால் அந்த அவங்களுக்கு சோம்பேறியாக இருந்தாங்கன்னா ஸ்க்ளாரந்தஸ் கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களை ஒரு நல்ல தன்மைக்கு கொண்டு போகிறதுக்கு அஸ்வினியில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதோட தலை விருட்சம் விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டி மரம். தலை விருட்சம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஊத்தங்கரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோயிலும் இது வந்து எட்டி மரத்தோட தலை விருட்சமாக போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டம் ஆற்காடை அடுத்து இருக்கக்கூடிய மேல்விஷாரம், அதில் வந்து வால்மீகீஸ்வரர் அந்த ஆலயமும் எட்டி மரத்தோட தலை விருட்சமாக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த விருட்ச பரிகாரம் அவ்வளோ அழகாக வேலை செய்யுது அப்படிங்கிறத கண்கூடாக நான் பார்த்துருக்கேன். அதனால நீங்கள் அஸ்வின் நட்சத்திரமாக இருக்கீங்க, உங்களுடைய பலவீனங்கள் இப்படி இருக்கான்னு பாருங்கள். அந்த பலவீனங்களால் இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது மனிதருக்கு தேவையான உணவு, கல்வி, தாய், புதிதாக ஒன்றை ஆரம்பிக்கும் தன்மை, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நாலாம் பாவகத்தின் மூலியமாகவே அவன் அனுபவித்து வாழணும்னு இருக்குது. அவங்க பலவீனப்படும் போது அதை பலமாக்குறதுக்கு தன்னுடைய நட்சத்திரம் எதுவோ தன்னுடைய நட்சத்திரத்துக்கான ஸ்தலத்துக்கு போய் வழிபடுறதின் மூலியமாக நம்ம வந்து இந்த பலனை அனுபவிக்க முடியும் அப்படின்னு நான் இதில் பார்த்துருக்கேன். நிறைய பரிகாரமாக சொல்லியிருக்கேன். இது நல்ல விஷயங்கள் வேகமாக நம்மளுக்கு ரிசல்ட்டு கொடுக்குது. அதனால் நம்ம தனக்கான நட்சத்திரம் அதற்கான தலைவிருட்சத்துக்கு போய் இந்த சுகமாக வாழ்கிறதுக்கான வழிமுறையை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.